I greet you all in the name of Lord Jesus Christ, and I'm so happy to be meeting you all today through this Be Encouraged by God's Word Everyday series. And in இன்னும் கொஞ்சம் அந்த ஒரு ஃபோர் டேஸ்க்கு ஆண்டவர் நம்மளோடு இடைப்பட போகிற, நம்ம தியானிக்கும்படி ஆண்டவர் வைத்திருக்கிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, do not let anything turn your hearts away from the Lord. உங்கள் இருதயத்தை கர்த்தரிடமிருந்து திருப்பும்படி எதையும் அனுமதிக்காதீர்கள் அப்படின்ட்டா a very serious டாபிக்ல. So before we go into that, let us all pray. Lord Jesus, we thank you for this beautiful day. அப்பா, இன்றைக்கு கூட நீங்க எங்களோட இடைப்பட போற கிருபைக்காக உங்க உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. லார்ட், இப்பொழுது கூட ஆண்டவரே எங்களோட இருதயங்களை நீர் ஆராய்கிற தேவன் தகப்பனே, எங்களோட இருதயங்களை அறிகிற தேவன், எங்களோட வாஞ்சைகளை தெரிந்து கொண்ட தேவன் நீர் ஆண்டவரே. எங்களுக்குள்ள உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் எங்களை உங்ககிட்ட இருந்து அப்பா விலக்கும்படிக்கு அப்பா எங்களுக்கும் உங்களுக்கும் நடுவுல வர காரியங்கள் எல்லாத்தையும் ஆண்டவரே உங்க பாதப்படியில் சமர்ப்பித்துட்டோம் ராஜா. இந்த அப்பா நீங்க எங்க கூட பேசுகிற வார்த்தையோட முடிவுல ஆண்டவரே ராஜா அதை எல்லாத்தையும் மேற்கொண்டு அதை விட்டு விலக எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஓகேங்க, நம்ம எல்லாருக்குமே நிறைய ஆசைகள் வாஞ்சைகள்லாம் இருக்கும், கரெக்டா? கரெக்ட். பட் இந்த ஆசைகள் வாஞ்சைகள் வந்து எப்போ ரொம்ப சீரியஸ் ஆகும்னா, எப்போ நம்மளோட லைஃப் ஒரு ஃபெயிலியருக்கு தள்ளப்படும் போது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து ஒரு நாள் ஒரு பென்சில் வந்து நீங்க என்ன பண்றீங்க, உங்ககிட்ட பென்சில் இல்லை, உங்க ஃப்ரெண்டு கிட்ட பென்சில் இருக்கு, அந்த பென்சில் ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில அந்த பென்சிலை போய் திருடுறீங்க ஃபர்ஸ்ட் டைம். அதே ஆசை செகண்ட் டைம் என்ன ஆயிடுது, ஹேபிட் ஆயிடுது. Third time habit, fourth time habit, fifth time habit போய் ஒரு ஒரு வாட்டி அது திருடும் போது ஒரு நாள் மாட்டும் போது என்ன ஆயிடுது, ஒரு அசிங்கம், அவமானம். இதே ஸ்கூல்ல இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஒரு பனிஷ்மெண்ட், பேரண்ட்ஸை கூப்பிட்டு சொல்லுவாங்க. பட் அன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆசை வருதுல்ல, அது திருடணுன்ற அந்த ஆசை, பென்சிலை திருடணுன்ற அந்த ஆசை. அன்னைக்கு அந்த ஃபர்ஸ்ட் டே நீங்க அந்த ஆசையை மேற்கொண்டுட்டீங்கன்னா, இல்லை இது தப்பு நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு மேற்கொண்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஹேபிட்டா மாறாது. அந்த ஹேபிட், அந்த பாவம், அந்த ஒரு பாவத்தோட அந்த ஹேபிட் வந்து உங்களை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு தவறான வழிக்கு கொண்டு போகாது. அந்த தவறான வழி உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட், ஒரு கான்சிக்வன்ஸாக கொடுக்காது. அந்த ஃபர்ஸ்ட்லேயே நம்ம அந்த வேரை கட் பண்ணி எடுத்துட்டோம்னா correct. But if we don't அப்படின்னா அதுக்கான கான்சிக்வன்சஸ் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆக்சுவலாக நம்மளுக்கு வந்து நம்மளோட வாழ்க்கையோட ட்ராஜடி எங்கே துவங்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதே போலதான் எங்கே துவங்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தேவனுக்கும் நமக்கும் நடுவுல நம்மளோட ஆசைகள்னு ஒன்று வரும் தெரியுமா, நம்மளோட வாஞ்சைகள்னு ஒன்று வரும் தெரியுமா, தேவனுக்கு பிரியமில்லாத ஆசைகள் வாஞ்சைகள்னு ஒன்று வரும் தெரியுமா. அதை நம்ம அனுமதிக்கும் போது நம் தே நம்மளோட வாழ்க்கையோட ஃபெயிலியர் துவங்கிடுதுங்க. அது ஒன்று துவங்குறதுக்கு முன்னாடியே நம்ம அதை கட் பண்ணி விடணும், இல்லை துவங்குற பாதியில ஓகே ஓகே இல்லை இது தப்பான ரூட் திரும்பினோம், இதை அப்படியே வளர்த்து விட்டோம்னா நம்மளுக்கான பனிஷ்மெண்ட் ரெடியா அங்க காத்துட்டு இருக்கு. ஓகேவா? ஒரு ஓகே சரி, இன்றைக்கு கூட நம்ம வந்து சாலமனோட வாழ்க்கையை தான் பார்க்க போறோம். சாலமனை போல ஞானி இந்த உலகத்திலேயே இருந்ததுல இப்போ வரைக்கும் இல்லைன்ற மாதிரி தான் சொல்றாங்க. Okay, Solomon was very wise. ஏன்னா ஆண்டவர் என்ன வேணும்னு கேட்டப்போ சாலமன் வந்து உங்களோட ஜனங்களை ஜட்ஜ் பண்றதுக்கு, உங்களோட ஜனங்களுக்கு நடுவுல நியாயம் தீர்க்கிறதுக்கு, நியாயம் தீர்க்கிறதுனா என்ன, ஜட்ஜ் பண்ணி கண்டம் அப்படி இல்லை, ரைட்டா ஜட்ஜ்மெண்ட் சொல்லணும், ஒழுங்கா ஆளணும், ராஜாவா நான் ஒழுங்கா இருக்கணும், உங்க ஜனத்திற்கு நன்மையை போதிக்கணும், அப்படிப்பட்ட ஒரு ஆசையினால சாலமன் சொல்றாரு, ஞானத்தை தாங்க, நான் ஒழுங்கா இருக்கணும் அப்படின்ட்டு. தேவனும் பிரியப்பட்டு சாலமனுக்கு ஞானத்தை அப்படியே அள்ளி கொடுக்குறாரு. அள்ளி கொடு அதே மாதிரி சாலமன் நல்லா தான் இருக்கிறாரு. பட் சாலமனுக்குன்னு ஒரு டவுன்ஃபால் வந்தது. Okay, let us all read one Kings eleven. ஓகேவா? ஒன்று ராஜாக்கள் பதினோராம் அதிகாரம், அதுல ஃபர்ஸ்ட் கொஞ்சம் வாசிப்போம். But King Solomon loved many foreign women as well as the daughters of Pharaoh, women of the Moabites, Ammonites, Edomites, Sidonians, and Hittites, the nation of whom the Lord had said to the children of Israel, You shall not intermarry with them, nor they with you. Surely they will turn away your hearts after their gods. Solomon clung to these in love, and they had and he had seven hundred wife princes and three hundred concubines, and his wives turned away his heart. தமிழ்ல வாசிக்கலாமா? பதினோராம் அதிகாரம் ஒன்றுல இருந்து மூணு வரைக்கும். ராஜாவாகிய சாலமோன் பார்வோனின் குமாரத்தியாகிய குமாரத்தியை நேசமித்ததுமல்லாமல் மோவா மோ மோவாபியரும் அம்மோனியரும் ஏதோமியரும் சிதோனியரும் ஏத்தியரும் ஆகிய அந்நிய ஜா ஜாதியாரான அநேக ஸ்திரீகளின் மேலும் ஆசை வைத்தான். இங்க வந்து எப்படி போட்டிருக்கு, சாலமன் அன்பு வைத்தான், சாலமன் காதலித்தான், சாலமன் பாசம் வைத்த ஆசை. ஆசைன்னா என்ன? நம்மளுக்கு ஒன்று பார்த்தோன்னே அந்த நான் சொல்லல, அந்த பென்சிலை பார்த்தோன்னே ஒரு ஆசை, அந்த மாதிரி பார்த்தோன்னே ஆ அந்த ட்ரெஸ் நல்லா இருக்குல்ல, ஏ அந்த ஃபோன் நல்லா இருக்குல்ல, ஏ ரீல்ஸ்ல இது நல்லா இருக்குல்ல, ரீல்ஸ்ல இந்த ஃபுட் ஸ்பாட் நல்லா இருக்குல்ல, அந்த ஆசை, நம்ம ஆசையை தூண்டி விடுறது தான். அந்த சாத்தான் ஏதேன் தோட்டத்துல என்ன பண்ணா, ஆசையை தூண்டி விட்டான். அந்த பழத்தை சாப்பிட்டா நீ இப்படி மாறிடுவ அப்படின்னு ஆசையை தூண்டி விட்டான். ஒரு லேஸ் பேக்கெட், அந்த லேஸ் கெட்டதுன்னு தெரிஞ்சோம், அந்த பேக்கெட்டிங் நம்ம ஆசையை தூண்டி விடுது. அந்த பொட்டேட்டோ இருக்குன்னு அந்த பொட்டேட்டோன்ற ஆசையை நம்மளை தூண்டி விட்டு ஓகே பொட்டேட்டோ மாதிரி இருக்கும்னு நம்ம சாப்பிட போகும்போது அப்புறம் தான் தெரியுது லேஸ் லேஸ்ல பிளாஸ்டிக் இருக்கு, இது இருக்கு, இந்த மாதிரி மேகி நூடுல்ஸ்னால கேன்சர் வந்து நிறைய பேர் இறந்து போறது தெரிஞ்சோம். டூ மினிட்ஸ்ல ஆயிடும்ல, ஆஹ் நமக்கு வேலை சு சுமூகமா முடிஞ்சிடும்லன்ற அந்த ஆசையை தூண்டி விடுறது தான் சாத்தானாவோட வேலையே. இங்க அப்படிதான் என்ன ஆகுது, சாலமன் ஆசை வைத்தான், அந்த ஆசையை தூண்டி விடுகிறது. அவன் எல்லாத்துலயும் அவன் வந்து சாலமன் வந்து ஞானமா இருந்தானே தவிர இந்த விஷயத்துல விழுந்துட்டான். சத்ருக்கு உங்கள் உங்களும் உங்களோட என்னோட வீக்னஸ் தெரியும். He knows our weakness, ஓகேவா? நம்மளுக்கு தெரியறதை விட சத்துருக்கு நம்ம எந்த ஏரியால வீக்குன்னு தெரியும். உம் இங்க என்ன வசனம் போட்டிருக்கு, எந்த ஜாதியார்களோட ஜாதினா இப்போ நீங்க உடனே இந்த கேஸ்ட் அப்படி கிடையாது. அந்நிய நுகம், ஆண்டவரோட ஆண்டவரை பின்பற்றாத கூட்டம் இருக்குல்ல, உம் அந்த கூட்டத்துல ஆண்டவர் என்ன சொல்றாரு, கல்யாணம் பண்ணாதீங்க. ஏன்னா பண்ணீங்கன்னா தேவனிடத்துல இருந்து உங்களை வந்து திசை திருப்பிடுவாங்க, உங்க மனதை என்ன பண்ணிடுவாங்க, மாற்றிடுவாங்க. இங்க கிளியரா போட்டிருக்கு பாருங்களேன். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் அவர்களிட அவர்கள் அண்டைக்கும் அவர்கள் உங்கள் அண்டைக்கும் பிரவேசிக்கலாகாது, அவர்கள் நிச்சயமாய் தங்கள் தேவர்களை பின்பற்றும்படி உங்கள் இருதயத்தை சாய பண்ணுவார்கள் என்று சொல்லி இருந்தார். சாலமோன் அவர்கள் மேல் ஆசை வைத்து அவர்களோடு ஐக்கியமானார். சோ அந்த ஆசை எப்படிப்பட்டதா இருக்கு, தேவனிடத்து தேவன் கிட்ட இருந்து நம்மளை விலக்கி அவர்கள் பக்கம் சாய பண்ணுகிறது போல. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஆசைகள் உங்க வாழ்க்கையில என்ன என்னெல்லாம் இருக்கு நீங்க கொஞ்சம் பாருங்களேன். பொருளா இருக்கலாம், வான் ரீல்ஸ் ஹேபிட்ஸா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் ரிலேஷன்ஷிப்ஸா இருக்கலாம், தேவையில்லாத காரியங்கள் ஆண்டவருக்குலாம் வேணான்னு விலக்குன காரியங்கள்லாம் நீங்க திரும்ப அது மேல ஆசை வைத்து கொண்டு தேவனிடத்துல இருந்து உங்களோட இருதயத்தை நீங்க என்ன பண்றீங்க, விலக்கி கொண்டு இருக்கிறீங்க. அதை கொஞ்சம் பாருங்களேன். சாலமோனோட லைஃப் இதுக்கப்புறம் ஒரு பெரிய டவுன் டவுன்ஃபாலை தான் நோக்கி போகுது. இங்க நம்ம படிச்சோம்ல, சாலமோனுக்கு இத்தனை மனைவி, இத்தனை காக்யூபைன் கான்கியூபைன்ஸ், இவ்வளவு பிரின்சஸஸ் எல்லாம் இருந்தது போல. நம்மளோட பாவம் என்ன பண்ணுவோம், குட்டி போடுவாங்க. எப்படி சின்ன திருட்டுன்ற பாவம் குட்டி போட்டு பொய்ன்னு மாறும். அந்த பொய் குட்டி போட்டு வேற என்ன ஆகும், வேற ஏதாவது இதுவாகும். அந்த திருட்டு குட்டி போட்டு பொய்ன்னு ஆகும். பொய் குட்டி போட்டு மறைக்கிறது, hiding from our parents, okay, அந்த மாதிரி போடும். அப்படியே பெரிய பெரிய பாவமா நம்ம செய்ய ஆரம்பிச்சிடுவோம். அப்படி செய் செஞ்சா நம்மளுக்கு என்ன, we will face certain very big consequences, okay? தெய்வம் கோபத்திற்கு நம்ம ஆளாகும். ஸோ இன்றைக்கு கூட என் வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு பாவம் ரீசெண்டாக நான் ஸ்ட்ரகிள் பண்ணி இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்கேன் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, reels. I was very addicted to reels. இந்த ரீல்ஸ் என்ன பண்ணுச்சு, என்னோட டைமை திருட பார்த்துச்சு. நான் இப்போ ஒருத்தவங்களை நேசிக்கிறேன்னா நான் என்னோட நேசத்தை எப்படி வெளிப்படுத்த முடியும்? Through my time, okay? நான் அவங்களுக்கு கொடுக்குற நேரமாக இருக்கட்டும், நான் அவங்களுக்கு கொடுக்குற அந்த எஃபர்ட்டாக இருக்கட்டும், கரெக்டாக நான் கரெக்டாக ஜெபிக்கணும்னு நினைக்கிறப்ப தான் சரி ஃபோன் என்னன்னு செக் பண்ணிட்டு போகலான்றப்போ ஒரு ரீலை பார்ப்பேன், அதுலேயே முழுகி போய் கிடப்பேன், முழுகி போய் கிடப்பேன். ஆல் முழுகி போனால் என்ன, உங்க தண்ணியில நீச்சல் தெரியல, நான் லைஃப் சேவர் இல்லைனா மரித்து போயிடும். நான் மரிக்கிறதுக்குள்ள ஆண்டவர் என்னை திரும்ப காப்பாத்திடுவார். திரும்ப அதை பார்த்து திரும்ப மூழ்கிடுவேன். இப்படியே இருந்தது. ஒரு நாள் ஆவியான தேவன் என்னோட என்ன சொல்றது, he had a conversation with me and I've been struggling. இப்போ நான் கம்ப்ளீட்டாக டெலிவர் ஆயிட்டேன் இல்லை, but I'm trying. Lord, no, I will not. இன்டென்ஷனலாக இல்லை நான் பார்க்க மாட்டேன். ஒன்றா இருந்தால் ரெண்டா இருந்தாலும் நான் பார்க்க மாட்டேன், எனக்கு உதவி செய்யுங்க. அதை தாண்டி ஒன்று பார்த்துட்டாலும் ரெண்டாவது பார்க்க மாட்டேன். புரியுதா? ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் டைம் தெரியாம ஒன்று பார்த்துட்டோம்னா செகண்ட் டைம் நம்ம அதை பார்க்கும்போது நம்ம இன்டென்ஷனலாக பண்ணுவோம். So we should be very careful. சரி, ஃபர்ஸ்ட் டைம் தான் தெரியாம, தெரிஞ்சோ தெரியாம பார்வோனோட பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான். அடுத்து அவன் பண்ணாம இருந்திருக்கலாமே. அடுத்து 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 he kept stacking up. So பாவம் குட்டி போடும். ஓகேவா? ஸோ நம்ம இன்னைக்கு எந்த பாவமா இருந்தாலுமே இன்னைக்கே நம்ம அதை கட் பண்ணிடணும். ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்போம். Let us ask the Lord to give us the will, to give us the grace, to give us the willpower, to give us the grace to overcome our sin. Let us all pray. Uh, Jesus, thank you, Father Lord. இப்போது கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோட பாவத்தை அறிகிற தேவனா இருக்கிறீர், எங்க பாவத்தை மன்னிக்கிற கிருபையுள்ள தேவனா இருக்கிறீர் ராஜா. அந்த பாவத்தை மேற்கொள்ளுகிற வல்லமை எங்களுக்கு தாங்க. உங்ககிட்ட இருந்து எங்களோட இருதயங்களை திருப்பும்படிக்கு எந்த காரியம் இருந்தாலும் தேவன் நீர் அப்பா எங்களுக்கு விடுதலை தாங்க. இன்டென்ஷனலா பாவம் செய்யாம இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஆமென். ஆமென். God bless you.